இன்றைய மன்னா மத்தேயு பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். மத்தேயு பதினேழு ஐந்து. அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள்மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. மீண்டுமாய் இங்கு ஒரு சத்தம் உண்டாகிறதை பார்க்கிறோம். வானத்திலிருந்து உண்டான சத்தம், மேகத்திலிருந்து சத்தம் உண்டாகிறது வேதம் சொல்கிறது. இந்த சத்தம் யாருக்கு கேட்கப்பட்டது என்றால் பேதுருவுக்கும் யாக்கோபுக்கும் யோவானுக்கும் கேட்கப்பட்டது. பேதுரு இயேசுவுக்கு ஒரு திட்டத்தை சொல்லுகிறார். நான் உமக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரத்தை இந்த மலையில போடுகிறேன். ஆனால் அந்த சமயத்துல வானத்திலிருந்து ஒரு சத்தம், மேகத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது. இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். இயேசுவை குறித்து சொல்லப்பட்டு அதற்கப்புறம் இயேசுவுக்கு செவி கொடுங்கள் என்று வார்த்தை வருகிறது. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், இயேசுவுக்கு செவி கொடுங்கள். நாம் இயேசுவுக்கு செவி கொடுப்பதற்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு பன்னிரண்டு சீஷர்களை தேர்ந்தெடுத்து தம்மோடு கூட வைத்திருந்தார். அவர்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்தார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக அநேக அற்புதங்களை செய்தார். ஆனால் பேதுருவுக்கு ஒரு திட்டம் இருந்தது. அந்த திட்டத்துக்கு மாறாக கர்த்தருடைய திட்டம் இருந்தபடினால்தான் கர்த்தருக்கு செவி கொடுங்கள் என்ற சத்தம் கேட்டது. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய திட்டங்கள் அநேகம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய திட்டங்களை கர்த்தருடைய திட்டத்துக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க. பேதுரு இயேசுவுக்கு சொல்லும்போது சொன்னார், உமக்கு சித்தமானால். நாமும் சொல்லும் பொழுது உமக்கு சித்தமானால் அப்படி சொல்லும் பொழுது கர்த்தர் அவருடைய திட்டத்தை நமக்கு தெளிவுபடுத்துவார். உங்களுக்கும் அவருடைய திட்டத்தை கொடுக்க விரும்புகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு உம்முடைய சத்தம் வேணும், உம்முடைய திட்டங்கள் வேணும். எங்களுடைய திட்டங்களை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம், எங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தெளிவாய் வழி நடத்துவீராக. உம்முடைய சத்தத்தை கேட்கிற கிருபையில தாங்க, உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற கிருபையில தாங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், ஒரு அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் வழி நடத்துகிறாங்க. உமக்கே எல்லா துதிகனமையுமே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.